அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. வீடு வாங்கும் யோகம் யாருக்கு, எப்பொழுது வீடு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜாதகத்தில் எப்படின்னு பார்ப்போம். நம்ம ஜாதகத்தில் நான்காம் இடம் தான் நமக்கு வீடு வாங்குறதுக்கான யோகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய இடம். அப்படி இருக்கும்போது நான்காம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் இல் அமராமல் இருக்கணும். ப்ளஸ் வந்து நான்காம் அதிபதி திரிகோணத்திலேயோ கேந்திர வலுவாங்கியோ இருக்கும்போது வீடு வாங்குறதுக்கான யோகம் உண்டு அந்த ஜாதகத்தில். அது எப்போ வாங்க முடியும், எந்த காலம் அப்படின்னும் போது நாளுக்குடைய தசாபுத்தி நடக்கும் காலம் நமக்கு வீடு அமையும். நெக்ஸ்ட்டு நான்காம் அதிபதியை கோச்சார குரு ப்ளஸ் வந்துட்டு சுப கிரகங்கள் பார்க்கும்போது நமக்கு வீடு வாங்குறதுக்கான டைம் வந்து கரெக்டாக அந்த டைம் இதாக இருக்கும். ஆனால் ஆறாம் அதிபதி அந்த டயத்தில் நமக்கு நான்காம் அதிபதியை பார்க்கும்போது வீடு கடன் வாங்கி வீடு வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் அமையும். அந்த மாதிரி வரும்போது நீங்கள் மேக்ஸிமம் லோன் போட்டு வீடு வாங்குற மாதிரி அமைப்பு தான் இருக்கும். அதுவே ஆறாம் அதிபதி பார்க்காம குரு மட்டும் பார்க்கும்போது உங்களுக்கு கையில் இருக்க காசை வச்சு நீங்கள் நல்ல நிலையில் வீடு வாங்க முடியும், நல்ல வீடே உங்களுக்கு அமையும். இதே போல் ஜோதிட தகவல்கள் தொடர்ந்து நம்ம பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.